ரொம்ப குடிக்கிறாரா?
பகல் ஃபுல்லாவே குடி குடிதான்.
எப்போ பார்த்தாலும் செம்ம அடி உததான்.
கரெக்ட்.
ம் எது சொன்னாலும் காது குத்து வாங்கிக்க மாட்டார். மிஞ்சி கேட்டால் அந்த இடமே போர்க்களமாயிடும். வீடே ஒரு வழியாயிடும். வீடே தலைக்கீழ மாறி போயிடும். மற்றபடி ஒருவருக்குமே அவர் மனம் மிஞ்சி பயப்பட மாட்டார்.
கண்டிப்பா.
யார் சொன்னாலும் காது குத்து கேட்க மாட்டார்.
அவர் இஷ்டமா பேசுறாரு, அவர் இஷ்டமா போறாரு. நம்ம கேட்டோம்னா இதெல்லாம் சண்டை அப்படின்னு
சிறு காயம் ஒன்று ஏற்பட்டது. ஆனால் அது ஏற்பட்டும் அவன் புத்திக்கு திகட்டவில்லை.
மூணு மாசம் ஆகுதுங்க.
என்னாச்சும் காயமாயிடுச்சா?
வரும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காதுலயே ரத்தம் வந்துச்சு, குழஞ்சி.
அம்மா தாத்தா
இதே பெரிய விஷயமா அவரை.
அப்போ கூட அந்த புத்தி வரல.
இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாள் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இல்லை அமாவாசை.
எத்தனையோ ஓடி வந்தது, நடக்கிறதுக்கு தான் விட முடியாது.
ம்
அது இது
அக்கா
எங்க அக்காவா?
அதான் இந்நாள்னா தான் நம்ம அமாவாசைக்கு போயிட்டு அமாவாசைக்கு
எங்க
அதான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை
சரி, ஃபஸ்ட்டு இந்த கனி கொடு. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது.
அதெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அது எவ்வளோ வர வெள்ளிக்கிழமை அந்த டைமுக்கு சொன்னேன்.
ஃபுல்லாக வந்து மூலிகை தான். இது மூலிகை தான். உடம்புல இருக்கிற அந்த உடைய நோயெல்லாம் எடுக்கிற மூலிகை தான். புரியுதா? ஆனால் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நீ தொடர்ந்து கொடுக்கணும்னு ஆத்தா சொல்லியிருக்குது.
நான் கூட்டின்னு
கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொடுத்துன்னு விட்டீங்கன்னா, ஆனால் ரெண்டு முறை மூணு முறை கொடுக்குறதே குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு முறை கொடுக்குறதே குடிப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமை கஷ்டமாக
நீ ரெண்டாவது முறை வாங்கும்போது வாங்கவே வர முடியாது. அவ்வளோ ஒரு பிரச்சனை நடக்கும்.
ஒன்றுமே இல்லை.
நான் உண்மையை சொல்கிறேன். அந்த ரெண்டாவது முறை வாங்கி கொடுத்தா மூணாவது முறையிலேருந்து எந்த சூழ்நிலையும் நடக்காது. அதுக்கப்புறத்துலேருந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு ஒரு முறை வரைக்கும் அவர் சாப்பிட தான் சாப்பிடுவார். அப்படி கொஞ்சம் உத்திரம் பத்திரமா இருக்க தான் இருக்கும்.
ம் வெள்ளிக்கிழமை தான் சாமி. இந்த பஸ்ஸு சாமி தான் திறக்கணும்.
அதுக்கப்புறம் அப்புறம் தான் குறைக்கும். நாங்கள் உண்மையை சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா அது உள்ளே போய் கலரி எடுக்கணும்ல, அதனால அந்த ரெண்டு வாரத்துக்கு ஊறுற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
ஆறு மணிக்கு பன்னெண்டு
நீ என்ன சொல்கிறேன்னு சொன்னாதான் நாங்கள் அடுத்த ஸ்டெப்பு பண்ண முடியும்.
ஆறு கிளம்புறேன். அஞ்சு மணிக்கு கிளம்புனா
புரியல?
ஒண்ணு வராத கோயில் தான் போகும்.
எந்த ஆபத்தை நாங்கள் வந்து உயிரை காக்க தான் இதை செய்கிறோம், ஒரு உயிரை எடுக்க செய்யல.
வீடு எங்க? விநாயகர்
சாப்பாடே கிடையாது சாமி. ம்.
வேற எதுலையாச்சும் முட்டை கவுச்சியெல்லாம் சாப்பிட மாட்டார்.
விநாயகர் எந்த தெருவுல?
அதெல்லாம் தான் சாப்பிடுவாங்க.
லட்சுமணன் தெருவா?
ம் கவுச்சியில் தான் கொடுக்கணும். ஆமாம்.
விநாயகர் தெரு இறங்கி நாயக்கர் போவோம்.
முட்டை ஆம்லேட் சாப்பிடுவார்ல,
அதான் நாய் கடிச்சதுனால கொடுக்கல, மீன் தான் சாப்பிடுவோம்.
அது தெருவில் சரி, கொள்வாக்கம்
மீன் சாப்பிடுவாரா? மீன் வறுத்து கொடுப்பியா?
ஆ, அவரே கூட வறுத்து சாப்பிடுவாரு.
கையெழுத்து காரணம்.
அவரே வறுத்தனா நீ எப்படி வைப்ப?
நான் வறுத்து கொடுக்குறேன்.
சரி, வறுத்து கொடு. வறுத்து கொடுக்கும்போது வறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மேற்கொண்டு லைட்
இப்போ இது வந்து வாரத்துல ஒரு நாள் தான்
அது மணி மணி பாட்டி
வாரத்தில் மூணு வாட்டி தரணும்.
ஒரு வாரத்துக்கு மூணு வாட்டி தரணும்.
நாங்கள் நாங்கள் ஒரு நாள் தருவோம்.
ரெண்டு ஆ இங்க ஃபுல்லாக
நாங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுக்குறோமா, இன்னைக்கு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா, இன்னைக்கு நைட்டு கொடுக்கணும், வியாழக்கிழமை கொடுக்கணும், அதோட ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும், மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து வாங்கிக்கணும். இல்லை ரெண்டு நாள் கொடுத்தா கூட பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தா கூட பரவாயில்ல, ரெண்டு நாள் கொடுத்தா கூட பரவாயில்ல, வாரத்து ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் தரணுமா தெரியும்.
ஆமாம் ஆமாம், வண்டிக்கு மட்டும் போடணும்.
வேற விட்டுருவாரு. இன்னும் கூட ஒரு டேப்லெட் மாதிரி வாங்கி கொடுத்தேன் மெடிக்கல்ல.
அதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்.
அதுவே சரியா தரல.
தூங்க மாட்டேங்குது.
இது
இருக்கு இருக்கு, பஸ் இருக்குது.
நான் சொல்ல வந்ததில்ல.
இது நல்லா தூக்கம் வரும், ஒரு பிரச்சனையும் வராது.
அதெல்லாம் ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை
ரொம்ப நினச்சிருப்பாரு.
தெரியும், நீ சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
போகிறது தான் கஷ்டம். அங்கேருந்து வரும்போது பைபாஸ்ல இறங்கி ஒரு சபை தெரியும் தெரியும்
ரொம்ப அனாவசியமா பேச பேசும் வார்த்தையே சரியல்ல.
ஆமா ஆமா, கேட்க முடியாத
தெரியாது.
அவர் அளிக்கும்
வார்த்தைலாம்
பைபாஸ்ல அடிக்கடி இருக்குது.
வார்த்தையே.
பைபாஸ்னா உள்ள இறங்கி சபை
கேட்க
ஆனா
வந்து வந்தா பைபாஸ் பஜார் தான்.
கேட்காததா இருக்கு.
பிள்ளைங்களும் மனக்குறையோட என்ன கூறுவது என்று அறியாமல் இருக்கிறது.
சபையே ஒன்று தான். அது பக்கம் தான் அங்கேருந்து இப்படி வரணும் அவ்வளோ
என்ன சொல்றதுன்னு தெரியல அதுங்களுக்கு. அறியாமல் தான் அதுங்களும் உள்ளது.
நீட்டாக அந்த பிரிட்ஜில் இங்கே பைபாஸ் பிரிட்ஜ் இறங்கி இறங்கின உடனே சபை மாதிரி வரும்.
நீ தான் சொல்லணும் அம்மாவா இருந்து.
அந்த ஆ அந்த சபையிலேருந்து டவுனு இப்படி வந்து இப்படி இங்கே இப்படி இறங்கி ஒரு சபை வரும்.
மற்ற சுற்று சூழ்நிலையும் அனைத்து பேருமே இவன் எப்போ செல்வான் என்ற எண்ணத்தில் உள்ளார்.
சபையிலேருந்து இறங்கி வந்தாலும் பஜார் எங்கேயுமே வரல. அங்கேருந்து வந்தீங்கன்னா பஜார் பூந்தமல்லி போயிடும்.
அங்க இருக்கவங்கெல்லாம் இவன் எப்போ ஏன் இருக்கிறான், இவன் ஒழிஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
பஸ் வரல, வாங்கி வந்து பஸ்
இருக்கு இருக்கு, வண்டியெல்லாம் இருக்குமா. ஞாயிற்றுக்கிழமை ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குது. தனியார் பஸ் வந்து இன்னும்
இப்போ ஏதாச்சும் வயிறு வலி அது மாதிரி வந்துச்சா?
பைபாஸ் தான் போயிடும். ஆர்கே கேள்வி.
இந்த இடத்துல வலி ஏதாச்சும் சொல்லியிருக்காளா?
சொல்லுவாரு.
இப்ப இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்ன அடி வயிறு சொல்லுவாங்க இருந்தது.
அதான் இப்ப இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எப்பயாவது போட்டு போனீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனேன்.
ஆ,
அதான் கேட்டேன், என்ன சொல்றேன்னு.
யாரு? புரியல.
போனா இப்ப அதிகாரம்
ஆ சொல்லுப்பா.
இப்ப இல்லை, முன்பு இந்த இடத்துல வலி இருந்துச்சா?
தெரில
எப்பப்பா இப்போ
இது நான் போய் போய் வந்து கவனிக்கவே தெரியாதா?
அவர் இனி குடி நிப்பாட்டுறது நல்லது.
தெரில தெரில தெரில.
இல்லைன்னு வச்சுக்கேன் பாதிப்பு அவருக்கு தான் அதிகமாக.
நீங்கள் அந்த ஃபோட்டோக்கு மேலே தானே உங்கள் முகமே வரும்.
எத்தனை பேர் இருக்காங்கடா?
இதுதான் ஃபோட்டோவே இறக்கி போகுது எல்லாமே.
இப்போ நீ தான் இதை
நான் இப்படி போய் போய்
பின்னாடி இருக்கிற ஃபோட்டோவே தெரில, பின்னாடி இருக்கிற ஃபோட்டோவே தெரில.
கஷ்டப்பட்டு ஸ்டெப்பு எடுக்க முடியும்னா எடு. ஏன்னா வந்து செம்மா நான் கொடுத்தம்மா, எனக்கு அதுக்கப்புறம் என்னால் முடியலம்மா, என்கிட்ட
நான் இப்படிதான் போய் போய் வந்தேன்ல.
நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
காசு இல்லைம்மான்னா நம்ம அப்புறம் அதிகமாக இருக்கும்.
நான் போய் போய் வந்தேனே, அதனால தெரியுமான்னு கேட்டேன்.
அதனால கொடுக்காதே விட்டாலும் விட்டுரு.
ஆ, நான் காட்டுறேன், கடைசியில் காட்டுறேன்.
நம்ம சொல்கிறேன், நான் நன்மையை சொல்லி
நான் கவனிக்கல.
எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சு தெரியல, அதுக்கு மேலே கடைசியில் காட்டுறேன்.
ஒரு ஒரு வா அஞ்சு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆ, தெரியாம இருக்குதாம்மா.
ஆமாம், நம்ம ஆயுள்
அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்ல, அதனால நானும் ஒரு வாட்டி பார்த்துக்குவேன்.
ஏன்னா ரொம்ப காஸ்ட்லி மருந்து நான் கொடுப்பேன்.
நான் எடிட் பண்ணும்போதெல்லாம் எல்லாம் பார்த்து பார்த்து தான் எடிட் பண்ணுவேன்.
இதில் நீங்கள் குறைக்கிறது உங்களுக்கே தெரியும்.
எனக்கு அதில் காட்டவே
குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க இப்படி இருக்காரு அப்படி இருக்கிறாருன்னு.
கொஞ்சம் தங்குவாங்க. எத்தனை நாள் அவங்க வேலையை போயிடுவாங்க.
அதை மீறி சிலர் என்ன பண்ணாங்க, ஒம்பது வாரம் கூட நிறைய பேர் வாங்கி கொடுத்தாங்க.
இங்கே வரோம்ல ஒரு குண்டு, ஒரு குண்டா ஒன்று வருமே
ஏன்னா முழுமையாக மாற திருப்பி போய்
ம்.
தெரியுமா?
திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு மாறிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கூட
மேலே இருக்காங்க குண்டா, அவங்களுக்கு லைட்டாக முகம் இந்த மூக்கு இப்படி தெரிஞ்சுது,
இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு மாறி குடிச்சாங்களான்னா அதனுடைய எஃபெக்ட் எல்லாம்
ஒன்றுமே கிடையாது. இது பயத்துல தான்.
லைட்டாக தெரிஞ்சுது.
இது வந்து நம்ம
சரி, ஒரு வேளை அது கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி கொடுத்துருமோன்னு சொல்லி அவங்க இதை நான் கட் பண்ணிட்டேன், வேண்டான்னு கட் பண்ணிட்டேன்.
ஏன்னா அந்த ஊரே ஃபுல்லா குடிகாரங்க அதுதான் இப்போ கொடுத்தாலும் திருந்த மாட்டாங்கன்ற ஒரு
கட்டுப்பாடுல நிற்கும்ல.
ஆ
ரொம்பன்றது கொஞ்சம் பண்ண.
அது எங்கேயோ அவங்க நிறுத்தியே திட்டி வந்துட்டாங்க, ஆனால் கட் பண்ணிட்டேன்.
எதுக்கு அவ்வளோ குடி குடிக்கிறாரு?
பிபி அதிகமாக.
சரி, இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லணும், நீ வெளியே போ.